ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அனைவருக்கும் வணக்கம். ஒசூரை சுற்றி பார்க்குறதுல இது வந்து ரெண்டாவது பாகம். அது இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்டமாரி கோயிலில் தான். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம் ரிலாக்ஸாக. அப்படியே வெளியில் கிளம்பி வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா, மறுநாள் சனிக்கிழமை பிரதோஷம். சனி பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷம். அதனால் அக்கா வந்து நம்ம மலை கோயில் போகலாம், சிவன் கோயில், சந்திரசூடேஸ்வரர் அப்படின்னு கோயில், சன் சாமி பேர். மலை கோயில் போகலான்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாங்கள் கோட்டை மாரி போனோம். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சாயந்தரம், அதாவது அதுக்கு முன்னாடி நாங்கள் காலையில் வந்து இது காலைன்ற மத்தியானம் ஷோ ரெண்டு மணிக்கு மாமன் படம் பார்த்துட்டு அப்படியே மலை கோயில் போயிட்டோம். பிளானை கரெக்டாக போட்டோம். இருந்ததே ரெண்டு நாள் தான். அந்த ரெண்டு நாளைக்குள்ளே பிளானை போட்டு ஒரு படம் பார்த்தோம், ரெண்டு கோயிலுக்கு போனோம், ஒரு விசேஷத்தை முடித்தாச்சு. பார்த்திங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பக்காவாக பிளானாக பாருங்கள். மலைக்கோயில் மலைக்கோயில் வந்து நம்ம அழகர் கோயில், மதுரை அழகர் கோயில் மாதிரி தான். படியிலையும் போகலாம், பாதையிலையும் போகலாம். அதே மாதிரி தான் இங்கேயும் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்குமே படி இருந்துச்சு. நாங்கள் அதில் போகலை. பாதையும் நிறைய பாதை இருக்குது. அந்த வழி போய் கொஞ்சம் படி ஏறுற மாதிரி இடம் பார்த்து அதில் ஏறுறோம். ஏன்னா எல்லாருமே கால் வலி கேஸ், அதனால் நாங்கள் அந்த மாதிரி செஞ்சோம். உண்மையிலே ரொம்ப ரிஸ்க் இல்லை, சூப்பராக நடந்து போயிட்டோம். மேலே ஏறியாச்சு. இங்கே இருக்கிறது சன்னதி வந்து ரெண்டு சித்தர்கள், ரெண்டு சித்தர்கள் சன்னதி இது வந்து. அதையும் அப்படியே பார்த்துட்டு உண்மையிலே எல்லாமே அழகாக இருந்தது. மலை மேலே வந்து பாருங்க, வானம் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த சிகப்பு பட்டை போட்டு புல்வெளியோட பச்சை பசேலன்னு அருமை. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம் பார்த்துக்கங்க. அப்பா சிவன் தரிசனம் அருமை அருமை அருமையான சிவன் தரிசனம். அதாவது கும்பிட போன சாமி குறுக்க வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதே இது அந்த இது எங்களுக்கு தான் அந்த மாதிரி நாங்கள் கரெக்டாக ஏறி வந்து நிற்கணும். சாமி வெளியே வருது பார்த்துக்கோங்க. சந்திர சூடேஸ்வரர் அங்கே பாருங்கள். பிரதோஷம் அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் முடித்து கோயிலை சுற்றி வர்றதுக்கு சாமி வெளியே வருது. நாங்கள் எதிர்த்தாப்புல பார்க்குறோம். எப்படி தரிசனம் பார்த்தீங்களா? அருமையான தரிசனம். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் தரிசனம். அடுத்தது கோபுர தரிசனம். கோபுர தரிசனமும் பார்த்தாச்சு. பகல் இந்த வந்து வெளிச்ச பொழுதில் அப்படியே பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ள சன்னதிக்குள்ளே போய் சாமி கும்பிடணும்ல, அதுக்காக அப்படியே நாங்கள் லைன் கட்டி நிற்க ஆரம்பித்தாச்சு. இப்போ எங்கள் மாமா பேசுவார், கேளுங்க நீங்களே என்ன பேசுகிறாருன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
சும்மா ஒரு கலாய்ப்பு தான்.
ரெண்டு நாள் இருந்தீங்கன்னா வேற எங்கேயும் போலாம்.
வீடியோ பண்றேனா?
இல்ல போனீங்கன்னா நாங்க பொறுப்பு இல்லை. நாங்க பொறுப்பு இல்லை.
என்ன பண்றீங்க?
நாங்க
மலை கோயிலில் நிற்கிறேன்.
சரி, மதியம்
சாமி கும்பிட்றதுக்கு இன்னைக்கு பிரதோஷம்.
இதே ரெண்டு மணி நேரத்தை சொல்லி சொல்லி காமிப்பா.
மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
ஐயாவை நல்ல மத்தியானம் சிக்கன் சாப்பிட்டேன் நான். போய் சொல்லக்கூடாது.
மாமா மாட்டிட்டார் வருங்க.
ஆமா, நான் நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன்.
மத்தியானம் சிக்கனை தின்னுட்டு வந்திருக்கேன்.
ஆனா எங்க அப்பன் சிவமணி விட மாட்டேன்ட்டான்.
ஆ, சிவன் கோயிலுக்கு பிரச்சனை இல்லாமா? சிவன் கோயிலுக்கு அசைவ பிரச்சனை இல்லை.
அவர் யூடியூப்ல பேசிட்டு இருக்காரு.
ஆமா,
எவ்வளவு பேர் வந்து போறாங்க டூரிஸ்ட்.
இவங்க தான் எங்க அக்கா, ஒசூர்ல இருக்கவங்க.
நினைக்காம போயிட்டே இருந்தா போயிட்டே இருக்கலாம்.
கோயிலை பத்தி சொல்லுக்கா. கோயில் பேர் சொல்லு, சாமி பேரு.
ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் கோயில், ஒசூர்.
மலை கோயில்.
ஒசூர் மலை கோயில்.
என்ன மாதிரி கால் கை இடிக்கையில பண்ணிட்டோமோ காயப்படுத்தும்.
மலைக்கோயில், சிவன் கோயில், மலைக்கோயில், சிவன் கோயில்.
ஆ சித்ரா, எங்க இருந்து வந்திருக்கீங்க சிவனை பார்க்க?
நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
ஓ சரி.
எங்க அக்கா வீட்டுக்கு வந்தோம். இந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு வந்துட்டு போயிருக்கேன்.
சக்தி வாய்ந்தது.
சக்தி வாய்ந்தது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இன்னைக்கு சனி பிரதோஷத்துக்கு வந்தது ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப லக்கு தான். எங்க இருந்து வந்திருக்கீங்க சார் நீங்க?
நாங்களா திருப்பூர் பக்கம் அங்கிட்டு மதுரை மாவட்டத்தை தாண்டி அங்கிட்டு சிவகங்கை மாவட்டம் நாங்கள்.
சரி சரி, இப்போ எங்க வந்திருக்கீங்க?
அந்த ஊர்லேருந்து வந்திருக்கோம். சரியான ஒரு நானூறு கிலோமீட்டர் அங்கிட்டு தாண்டி வந்திருக்கோம் கோயிலை பார்க்க.
சரி. ஆஹா, சிவனை சிவன் மேல எந்த அளவுக்கு உங்களுக்கு பக்தி?
சிவன்னாலே பக்தி தானே.
ஆமாம், எல்லாம் சர்வே சிவமயம்.
சூப்பர் சூப்பர், சூப்பரா சொன்னார் சாரு. வேற யாரும் இல்லை, என் தம்பி தான். எல்லாருமே வந்திருக்கோம் கோயிலுக்கு, குட்டி பசங்க எல்லாம். பேர் சொல்ல அப்புறம்னா.
என் பேர் அபர்ணா.
ம், எங்கே வந்திருக்கீங்க?
நாங்கள் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
சரி, இது எந்த ஊர், யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
இது ஓசூர், எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஆ, அப்படி சொல்லு, அப்படி சொல்லணும்.
எங்க அப்பா எந்த அத்தை அது? அத்தை எந்த அத்தை?
எந்த அத்தை? உங்கள் அத்தை பேர் சொல்லுங்கப்பா.
சரஸ்வதி.
சூப்பர் சூப்பர், அருமையாக சொன்னாங்க. இவங்க ஒரு தம்பி ஒய்ஃப் தான், சரண்யா மேடம் உங்க பேர். அந்த குட்டி வந்து உதயஸ்ரீ.
மேடம், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க.
ஆமாம், ஏன்னா இருட்டிடுச்சு.
அனைவருமே சிவனில் தரிசனம் பண்ணிட்டு, ஆனால் இன்னும் நான் சாமி கும்பிடலை. ஃபஸ்ட்டே கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சன்னதிக்குள்ளே போய் கும்பிடலை. லைன் இப்போ தான் போயிட்டுருக்கு. கொடிமரத்துக்கும் நந்தி சிலைக்கும் வந்து நல்ல கம்பியெல்லாம் போட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே நம்ம வந்து அதை எப்பயுமே கொடிமரத்தை தொட்டு கும்பிடுவோம். இந்த கோயிலில் வந்து அதை நம்ம செய்ய முடியல. மற்றபடி எல்லாமே எல்லா சாமியும் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். நல்லா இருட்டிடுச்சு பாருங்களேன், பயங்கரமாக இருட்டிடுச்சு. அப்படியே வந்து உள்ளே வந்து கோயில் கோயிலுக்குள்ளேருந்து வெளியில் வர்றோம். வெளியில் வந்துட்டோம். அடுத்து என்னது? பிரசாதம்தான். என்ன பிரசாதம் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம். சும்மா சூப்பர் டேஸ்ட்டு, சுட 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 கொடுத்தாங்க. தொன்னையில் வாங்கிட்டு அப்படியே வந்தோம். பார்த்தீங்கன்னா கடை வீதியை பாருங்கள். கடை வீதி நிறைய இருக்குது. காரப்பொரி தான், காரப்பொரி நிறைய வச்சுருந்தாங்க, அதையும் பார்த்தோம். அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு கடை வீதியை பாருங்கள். இது வந்து மலை மேலேயே இருக்குது. கொஞ்சம் இறங்கி வந்தால் போதும். அடுத்தது கடைகள் தான். நிறைய கடைகள் இருக்குது பாருங்கள். அப்படியே எல்லா கடையும் சுற்றி பார்த்துக்கிட்டே எங்கள் அக்கா அவங்க ரெண்டு பேரும் போய் ஆட்டோவுக்கு கேட்க போனாங்க. ஆட்டோ வந்து முந்நூற்றம்பது ரூபா சொல்லிட்டாங்க. சரி ஓகே வேணாம்னு சொல்லிட்டு அதில் ஏறி இருந்தாலும் நாங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கீழேருந்து போகிற டூ வீலர், ஆட்டோ, காரு, அதே மாதிரி மேலேருந்து வர்றது எல்லாமே எதிர்த்து எதிர்த்து அப்படியே நிற்கிது பார்த்துக்கங்க. ஜாம், டிராஃபிக் ஜாமில் நிற்கிது. இதெல்லாம் நம்ம என்னைக்கு கடந்து கீழே வர? நல்ல வேளைக்கு நாங்கள் ஆட்டோவும் பிடிக்கல. இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சிருந்தா ஆட்டோக்குள்ளேயே உட்காந்துருந்துருப்போம். நடந்து வந்தனால என்ன பண்ணிட்டோம், அப்படியே நுழைஞ்சு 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 வந்துட்டோம். தனுஷ் ஒரு படத்தில் சொல்லுவாப்பில, என்னால் டிராஃபிக்கில் நுழைஞ்சு நுழைஞ்சு வர முடியும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்பார்ல, அந்த மாதிரி நாங்கள் எல்லோரும் அப்படியே டிராஃபிக்கில் நுழைஞ்சு நுழைஞ்சு ஒரு வழியாக கீழே இறங்கிட்டோம். வண்டியில் வண்டி மண்டு பிடிச்சிருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்,
வண்டிக்குள்ளேயே உட்காந்துருப்போம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.